அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். நம்ம Lucky Astro Tamil நண்பர்களுக்கு முதல் கண் வணக்கத்தை வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சார், ஒரு மாத்திரை சாப்பிட்டா எல்லா நோயும் தீர்ற மாதிரி, ஒரு பரிகாரம் பண்ணால் எல்லா பிரச்சனையும் தீர்ற மாதிரி ஏதாவது ஈஸியாக வழி இருக்கா சார்? நிச்சயமாக இருக்குங்க. சார், கடன் இருக்குது, கடன் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது, வீட்டில் நோய் தொந்தரவு அதிகமாக இருக்குது, உறவுகள் வந்து பிரிஞ்சிருக்காங்க, கொஞ்சம் சேராமல் இருக்காங்க. அது மாமா வழி உறவாக இருக்கலாம், அத்தை வழி உறவாக இருக்கலாம். பிரிஞ்ச உறவு ஒன்று சேர்றதுக்கும், சார் குழந்தைங்க படிப்பே வரல அப்படிங்கிறதுக்கும், படிப்பு வராமல் இருக்கிறவங்க படிக்க வைக்கிறதுக்கும், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் பரிகாரம் தாங்க. காலபுருஷத்துக்கு 6ஆம் அதிபதி வந்து புதன். புதன் தான் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய அதிபதி. காலபுருஷத்துக்கு 4ஆம் அதிபதி சந்திரன். சந்திரன் அந்த நோயை தீர்க்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கன்னிக்கு 11ஆம் இடம். அப்போ என்ன சார் பண்ணணும்? சின்னதாக ஒரு வாழையில இந்த சைஸ் கட் பண்ணிக்கிறீங்க, அதில் அழகாக பச்சை பயிர் தானியத்தை பரப்பி வச்சுக்கிறீங்க. கார்த்திகை தீபம் ஒரே ஒரு விளக்கு, அதில் பச்சை திரி வச்சு புதன்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே தீபம் போடணும். இதே மாதிரி 17 புதன்கிழமை நீங்கள் போடணும். பெண்கள் ஏதாவது தீட்டாயிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணிக்கோங்க. மொத்தம் 17 வாரம் இந்த தீபத்தை போடணும். ஃபஸ்ட்டு வாரம் தீபம் போடுறீங்க இல்லையா, தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறமா தீபத்தை எடுத்து வச்சு அந்த பச்சை பயிர் எடுத்து நல்லா வேக வச்சு தாளித்து காகத்துக்கு அதை அப்படியே வச்சிடணும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணி பாருங்கள். ஒரு சில வாரங்கள்லேயே ரிசல்ட் கிடைக்கும். எப்படி வெற்றிலை தீபம் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்குதோ, அதே மாதிரி பச்சை பயிர் தீபமும் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.